வணக்கம், நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனலோட நேம் வந்து Harini and Renga. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு குட்டி கதை தான். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? எப்படி இருக்கு கதை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க, சரியா? ஒரு ஊர்ல வந்து ஒரு குருவி இருந்ததாம். ஒரு குருவினா குருவி வந்துட்டு ஒரு குருவி வந்து கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்ததாம். அதோட குஞ்சுகளோட சேர்த்து குருவி வந்து கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்ததாம். அது மரங்கள், அந்த மரங்கள், மரத்துல வந்துட்டு நிறைய பறவைகள், கிளி, குரங்கு எல்லாமே அந்த அந்த காட்டுக்குள்ள வந்து வாழ்ந்துட்டு வந்துதாம். ஒரு நாள் வந்துட்டு ரொம்ப விடாத புயல், மழை புயல் அந்த மாதிரி அடிச்சிட்டு இருந்ததாம். அங்க இங்கும் அந்த குரங்குகளும் பறவைகளும் அங்கங்க மாறி மாறி ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். அப்ப வந்து ஒரு குருவி சொல்லுச்சாம், நான் வந்து எவ்வளோ சின்ன உருவமா இருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சின்ன குட்டி வீடு கட்டி நான் என்னோட குடும்பத்தோட நான் வந்து வாழ்றேன். நீ வந்து ஏன் இவ்வளவு பெரிய உருவமா இருக்க? நீனு ஒரு கூடு கட்டி நீனு வாழலாம்ல, ஒரு வீடு கட்டி நீனு வாழலாம்ல, எதுக்கு இப்படி மழையில நனைகிற, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த குருவி வந்து அந்த குரங்கை பார்த்து கேட்டுச்சாம். அதுக்கு அந்த குரங்கு வந்துட்டு என்ன பண்ணிருக்கு, நம்மளே மழையில நனைஞ்சிட்டு இருக்கோம், நம்மளே ஒரே கோவத்துல இருந்துட்டு இருக்கோம், இது வேற இந்த குருவி வேற இப்படி சொல்லுதேன்னு சொல்லிட்டு கோவத்துல என்ன பண்ணிருக்கு, குருவி சொன்னோடனே அந்த குரங்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. வேக வேகமா போய் அந்த குருவி கூட வந்து பிச்சு போட்டுருச்சு, சரியா? வேகமா போய் அந்த குரங்கு அவ்வளவு கோவம் வந்துட்டு குருவி கூட பிச்சு போட்டுருச்சு. அதுக்கு அந்த குருவி சொல்லிச்சாம், ஆணனுக்கு புத்தி சொன்னா அறிவுண்டு நினைவுண்டு, இந்த ஈன குரங்குக்கு புத்தி சொல்லி என் இருப்பிடத்தையும் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த குருவி வந்து அந்த குரங்கை பார்த்து வஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம். அது மாதிரிதான் ஆணனுக்கு புத்தி சொன்னா அறிவுண்டு நினைவுண்டு, ஈன குரங்குக்கு புத்தி சொல்லி இருப்பிடத்தையும் மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி மனிதர்களும் அதுதான். நம்மளோட பேச்ச கேட்கறவங்களுக்கு கண்டிப்பா அட்வைஸ் கொடுங்க. நம்ம அட்வைஸ், நமக்கு அட்வைஸ் கொடுக்கறது ஈஸி தான், அதை அவங்க கேட்கிற மனநிலைமையில இருக்கணும் இல்லையா? அதனால அட்வைஸ் கொடுக்கும்போது யாருக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா அட்வைஸ் பார்த்து கொடுங்க. இவ்வளவு நேரம் வந்து என்னோட கதைய பொறுமையா கேட்டதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நம்மளோட வீடியோஸ் வந்து தினமுமே 3:45க்கு, 3:45ல இருந்து 4 மணிக்குள்ள என்னோட வீடியோஸ் வரும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி, வாழ்க வளத்துடன். இவ்வளவு நேரம் குட்டி கதையை பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.